நீங்க கோபரேட் பண்ணீங்க நான் ஒரு ப்ராஜெக்ட் வந்திருக்கேன் பிப்டி மகர சங்கராந்தி அது வரைக்கும் இருப்பேன் ட்வெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் யான் பற்ற இன்பம் பெற வேண்டும் ஐஎமே காட் நான் ஜீவாத்மா இல்ல பரமாத்மா அப்படின்னு ஒரு ஒரு மனுஷனும் பிராக்டிகலி பன்னெண்டு வருஷம் படிச்சு அவனோட வருணாசிரம தர்மத்துக்குள்ள கடமையோடு செஞ்சு இந்த உலகத்தையே என் இன்பத்தை வையகம் பெற வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன் அதற்காக நான் ரெடி ஆனா எனக்கு வியாசர் பீட்டம் எனக்கு வேணும் ஆறு ஆர்கால பூஜை பண்றேன் நான் वर्णத்தல பிராமணன் आश्रमத்தல பரம என்னோட குருநாதன் குரு துர்வாசா சீடர்கள் நான் ஃபைனல் ஒன் என்னோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஆஃப் குரு துர்வாசா இன் மை ரெஜிஸ்டர் நம்பர் இஸ் 28000 நம்பர்